வணக்கம் ரவுகளே, கனகாலத்துக்கு பிறகு இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட 97வது நாளில் நான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இவ்வளோ காலமும் ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களுடைய அடுத்த பயணத்துக்காக கொஞ்சம் பிளானிங் எல்லாம் பண்ண வேண்டி இருந்தது. கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் நாங்கள் அதிகளவான நாடுகளுக்கு பயணம் செய்ய போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் இலங்கையிலேருந்து கடந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவில் 3 நாடுக்கு போயிருப்போம். கென்யா, உகண்டா, அதுக்கடுத்து எத்தியோப்பியா போயிட்டு பாகிஸ்தான் போயிட்டு எங்களோட பயணம் அப்படியே டிசம்பரோட முடிஞ்சுது. இந்த வருஷம் நாங்கள் கொஞ்சம் கண்ட்ரிஸ் போகிறோம். அதை வந்து இந்த வீடியோட இறுதி பகுதியில் வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அடைஞ்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா you tube ல இருந்து வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று தருவாங்க. அதாவது சில்வர் ப்ளே பட்டன் சொல்லுவாங்க. அது வந்து எங்களோட கைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியே வந்துட்டுது. ஆனால் இவ்வளவு காலமுமே நான் உடைக்காமல் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ வரைக்குமே இந்த சீல் உடைக்காமல் உங்களோட சேர்ந்து நானும் உடைச்சு இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். you tube ஆரம்பிக்கக்கே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது, இப்படி ஒரு பட்டன் வரணும், அதுக்கு அடுத்தது வந்து 1 மில்லியன் வரைக்கும் கோல்டு பட்டன், அப்படியே போய்கொண்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்ததுக்கு காரணம் உங்களோட அன்பும் ஆதரவும் தான். அதுவும் தொடர்ந்து கிடைக்குமென்னு நம்புகிறேன். சரி, இப்போ நாங்கள் இந்த சில்வர் ப்ளே பட்டனை உடைச்சிட்டு இந்த வருஷத்துக்கான பயணம் நாங்கள் இன்னும் ஒரு கிழமையில் வெளிக்கிட போகிறோம். அதையுமே உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலேருந்து வெகு கணிசமான ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த travel vlogs-ஐ வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். அந்த வகையில் இந்த சில்வர் ப்ளே பட்டனை வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சது சந்தோஷம். ஏன்னு சொல்லி பார்த்திங்கன்னா பெருசாக ஆதரவுகள் ஆரம்பத்தில் இருக்கையில் பிறகு பிறகு நல்ல ஆதரவுகள் கிடைச்சதால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் எங்களுக்கு இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் பட்டன் வந்ததுக்கு வந்து எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா வந்து சின்ன சின்ன வீடியோஸ் தான் டேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகளவாக பொருட்செலவுகள், அதாவது எங்களுக்கு காசை போட்டு ஒரு இடத்துல போய் வீடியோ எடுக்கிறதெல்லாம் சின்ன விஷயமா இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்துலேயோ இல்லை கொழும்புலையோ இல்லை இலங்கைக்குள்ளே எடுக்கிறதுன்னு சொன்னால் அதுக்குமே ஒரு தொகையான பணம் செலவழியும். ஆனால் இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்கே தங்குறது, சாப்பிட்றது, ஒரு கண்டென்ட்டுக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டுக்கும் அதெல்லாம் பயங்கர கஷ்டம். அதுவும் அப்போக்க பெரிய அளவு சப்ஸ்கிரைபர்ஸும் இல்லை, ஃபினான்ஷியலாக அந்தளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கே ஒரு மாதிரி நாங்கள் எடுத்துட்டோம். அந்த வகையில் இந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை இலங்கையிலேருந்து travel vlogs மேக் பண்ணுற எல்லாருக்குமே நான் இதை வந்து டெடிகேட் பண்ணுறேன். சரி, இப்போ உள்ள உடைச்சி என்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். டொண்டடாயிங் ஒரு ஸ்பொஞ்ச் மாதிரி ஒன்று வச்சு தந்திருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது எழுதி இருக்கணும். Do you remember your first subscriber? எனக்கு ஞாபகம் இருக்குது இப்போ வரைக்கும். 1000வது சப்ஸ்கிரைபர் எங்களோட சுஹைல், எங்களோட கேம்பஸ் படியன் ஞாபகம் இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எழுதி போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நியல் மோகனன்னு சொல்லி you tube போட CEO வந்து சிக்னேச்சர் பண்ணி எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று தந்திருக்கணும். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு வாழ்த்துக்கள்னு தெரிவிச்சிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, so keep creating, keep building, we can wait to see what you will do next and we are here to support you along the way. When you reach your million subscriber, we may just write to you and ask, do you remember your 1 lakh subscribers? அதாவது எங்களுக்கு ஒரு 1 மில்லியன் வரைக்குள்ள தாங்கள் வந்து இதண்டுவோமா, அப்போக்க உங்களுக்கு 1 லட்சாவது சப்ஸ்கிரைபர் யாருன்னு ஞாபகமாக இருக்குமென்று கேட்டிருக்கணும். சரி, இப்போ இந்த சர்டிஃபிகேட் எங்கேயால வைப்போம். பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இவ்வளோ நாள் நானுமே தொடாமல் வச்சுருந்தேன், நான் இன்றைக்கு தான் உங்களோட சேர்ந்து பார்க்குறேன். இதில் present to Kajan Vlogs for passing 1 lakh subscribers சொல்லி ஒரு சின்ன ஒரு இதில் தந்திருக்கணும். இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோ வெயிட்டாக எல்லாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு வெயிட்டாக தான் இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பட்டன் இதில் ஒரு கிளாஸ் மாதிரி ஒன்று தந்திருக்கணும். அடுத்தது கோல்டு பட்டன் தான், அது 1 மில்லியன் ஆக வேணும். இலங்கையிலிருந்து அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நாங்களுமே இன்னும் ஒரு 1-2 வருஷங்களில் நாங்களும் அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களோட ஆதரவு இருந்துச்சுன்னு சொன்னால் தொடர்ந்து காணொலிகள் பாருங்கோ. அதோட எங்களுடைய அடுத்த பிளானையுமே நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்க போகிறோம். இது அங்கால வச்சுட்டு வரேன். அடுத்தது சின்னனா இன்னொரு கார்டுமே தந்திருக்கணும், ரெகக்னைஸ் your டீம்னு சொல்லி. இப்போ தான் நான் அந்த வெரிஃபைட் சிம்போலுக்குமே அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு கொஞ்ச நாளில் எங்களோட kajan vlogs சொல்லி அங்கால வெரிஃபைட் சிம்போலுமே வரும். சரி, நாங்கள் இதை அஞ்சால வச்சுட்டு அடுத்த பிளான்ஸை நான் உங்களோட கதைக்க போகிறேன். நாங்கள் அடுத்த கிழமையே நாங்கள் இங்கே இருந்து புறப்பட்டு தென்கிழக்காசிய நாடுகளுக்கு தொடர்ந்து பயணம் செய்ய போகிறோம். இதை எல்லாருமே ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் வித்தியாசமான முறையில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலேருந்து புறப்பட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு, சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு தர வழியாக போயிட்டு, மலேசியாவிலே இருந்துட்டு தாய்லாந்துக்கு போயிட்டு, தாய்லாந்துலேருந்து அடுத்தது கம்போடியா, லாவோஸ், இறுதியாக வந்து வியட்நாமுக்கு போக போகிறோம். எந்த அளவு சாத்தியம்னு செய்ய தெரியலை, ஆனால் ஓரளவுக்கு நான் நல்ல வடிவாக பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா Singapore, Malaysia, Thailand, Cambodia, Vietnam, லாவோஸில் எங்களோட காணொலிகள் பார்க்குற யாராவது சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதில் kajan vlogs சொல்லி என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க. எனக்கும் 1-2 உதவிகள் தேவைப்படுது. சரி, நாங்கள் இப்போ அங்கே போகிற பிளான் எல்லாமே சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு இந்த வருஷத்தில் நாங்கள் இன்னும் வேறு கண்ட்ரீஸ் எல்லாம் போக போகிறோம். உங்களோட ஆதரவு இருந்துச்சுண்டா நாங்களும் தொடர்ச்சியாக பயணிக்க கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கன காலத்துக்கு பிறகு வீடியோ போட்டிருக்கேன். அதால் வந்து you tube அல்கோரிதம் சப்போர்ட் பண்ணாது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த வீடியோ பார்த்த ஆட்கள் வந்து கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ கன பேருக்கு போய் சென்றடையும்.
இனி வந்து பார்த்திங்கன்னா கிழமையில் 3 வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். கனா பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் இல்லாட்டிக்கு இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்டாக்கள் என்ன தம்பி நடந்தது, ஏன் இவ்வளோ காலம் வீடியோ போடலை என்றெல்லாம் கேட்டிருந்தேன். நீங்கள் சில பேருக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன், சில பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் போயிட்டு அதுக்காக இந்த இடத்துல இந்த வீடியோவிலே சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கன பேர் வந்து எங்களோட காணொளிகளை மிஸ் பண்ணினோம்னு சொல்லி ஏகப்பட்ட ஆட்கள் வந்து ஃபேமிலியாக எல்லாமே சொல்லியிருப்பினும், அவங்களோட வீட்டில் டின்னர் சாப்பிட எதண்டைக்கெல்லாம் பார்க்குறவ என்ன நடந்தது அப்படின்லாம் சொல்லி ஏதோ ஒரு தெரிஞ்ச உறவுகள் மாதிரியே அவ்வளோ மெசேஜ் வந்திருந்தது. எல்லாருக்குமே நன்றிகள். இனி வரும் காலங்களில் நாங்கள் அப்படியே ஏற்கனவே பண்ண மாதிரி பிளான் போட்ட மாதிரி சிங்கப்பூர்லேருந்து வியட்நாம் வரைக்கும் லேண்ட் போர்டரால் போக போகிறோம். அதுக்கு பிறகுமே நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்ய போகிறோம். அவ்வளோதான் இந்த காணொளி. இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.